நம்ம தொடர்ந்து ஃபோன் பார்க்கும்போது மூளையில் ஒரு அடிபட்டால் என்னெல்லாம் மாற்றங்கள் வருமோ அந்த மாதிரியான மாற்றங்கள் உடனடியாக வந்து வராது. ஆனால் நியூரோ பிளாஸ்டிசிட்டி அப்படின்னு சொல்லுவோம். அதாவது புதிய புதிய கனெக்ஷன்ஸ் வந்து உருவாகிறது, இதெல்லாமே வந்து குறையுது. ஸோ ஒரு பாடத்தை படிக்கிறோம், அது நம்ம மூளையில் வந்து ஒரு மெமரியாக பதியுது அப்படின்னா அதற்குன்னு தனியான ஒரு சர்க்கியூட் வந்து ஃபார்ம் ஆகும். இந்த மாதிரி ஒரு வயரிங் உருவாகிறது. இந்த மூளை செல்கள் தன்னைத்தானே புதுப்பிச்சு கொள்ளக்கூடிய ஒரு விஷயத்தை தான் நியூரோ பிளாஸ்டிசிட்டி அப்படின்னு நம்ம சொல்லுவோம். தொடர்ந்து ஃபோன் பார்க்கக்கூடிய நபர்களுக்கு இந்த நியூரோ பிளாஸ்டிசிட்டி அப்படிங்கிறது குறையுது. இதை தான் வந்து அந்த ஆய்வறிக்கைகள்லாம் வந்து சொல்லுது. முக்கியமாக குழந்தைகளை பொறுத்த வரைக்கும் 5 வயதுக்கு குறைவாக இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு மூளையோட வளர்ச்சி ரொம்ப அபரிமிதமாக இருக்கும். அந்த காலகட்டத்தில் நீங்கள் ஃபோன் கொடுக்கும் பொழுது அவங்களுடைய மூளையோட வளர்ச்சி திறன் வந்து கொஞ்சம் குறையுது அப்படிங்கிறதெல்லாம் அந்த ஆய்வறிக்கைகள் சொல்லுது.
அனைத்து நோய்களுக்குமான குணம், அழகு தரும் மூலிகைகள், ஆரோக்கியம் தரும் மருத்துவர்கள். டாக்டர் ஸ்ரீவர்மாஸ், அழகும் ஆரோக்கியமும்.